ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நமக்கு நம்ம கேட்டது ஒன்று வந்தது ஒன்று. ஸோ என்னென்னு பார்க்கலாமா? நமக்கு ஒரு பாக்ஸ் வந்துருந்துச்சு. நம்ம கேட்டது கொஞ்சமாக கேட்டிருந்தோம். ஸோ அவங்க அனுப்புனது தான் நிறைய அனுப்பியிருந்தாங்க. இது ஒரு வேளை பாக்ஸ் வந்து மாற்றி அனுப்பிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டால், ஆமாம் மாற்றி தான் அனுப்பிட்டேன், சரி பக்கத்து வீட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிரிச்சுக்கிட்டே வந்து எனக்கு பக்கத்து வீடு இல்லை, அதனால் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மூணு நாள் கழித்து வந்தனால அந்த பாக்ஸில் சில இலைகள்லாம் கொட்டி இருந்துச்சு. இதில் என்னென்ன பார்க்குறக்கு வாழை இலை மாதிரி இருக்கிற arrow root, புல் மாதிரி இருக்கிற ரம்பை, வெற்றிலை மாதிரி இருக்கிற திப்பிலி, அதுக்கப்புறம் வந்து மா இலை மாதிரி இருக்கிற சிவப்பு சீத்தாப்பழம். ஸோ இதெல்லாம் ஒரு பேக்கேஜாக கோகோ பீட் போட்டு அனுப்பியிருக்காங்க. மூணு நாள் கழித்து வந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த இதில் வந்து ஸ்பைடர், அதுக்கப்புறம் வெள்ளை colour table rose, red colour table rose, இது கேட்டேன் மறக்காமல் அனுப்பி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு அன்பு பரிசை நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பீர்க்கங்காய், பாகற்காய், சில பல விதைகள், அது பேர் தெரியல எனக்கு. இதில் வந்து பிரெஞ்ச் பீன்ஸு, பீன்ஸ் வகை, பட்டாணின்னு சொல்லிட்டு இதுலேயும் நிறைய விதைகள். அதெல்லாம் வந்து கொட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய விதைகள். ஸோ அவங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் நமக்கு அனுப்பிட்டாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து சன்ஃப்ளவர் அந்த விதையும் துவரை விதையும் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து சன்ஃப்ளவர் நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் சில இதில் காலிஃப்ளவர், கேரட்டு அந்த மாதிரி விதைகளும் அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் ரணகளி கேட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர்கிட்ட ரணகளி கேட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு இலை இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு இலை வச்சு அனுப்பியிருக்காங்க. ரணகளி வந்து வெட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு இலையை வச்சு நிறைய உருவாக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஜிப்லா கவர் நான் மனசில் நினச்சிட்டே இருந்தேன், நம்ம ஊரில் கிடைக்கல. மனசில் நினச்சது கையில் வந்தது ஒரு பெரிய ஹாப்பி. அப்புறம் arrow root சொன்னேன் இல்லைங்க, அதோட கிழங்கும் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து சிலதை நட்டும் வச்சுட்டேன், சிலதை வந்து காயவும் வச்சுருக்கேன், பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த ஏரோ ரூட்டோட பவுடரை வந்து நம்ம கலந்து காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா அந்த வயிற்று வலி பிரச்சனை வந்து குணமாகும். அப்புறம் எஃபியில் ஒரு குரூப்பு மாடி தோட்டம்னு சொல்லிட்டு அதில் வந்து நம்மளுக்கு சில விதைகள் போஸ்ட் கவரில் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஜீனியா விதைகள், அதுக்கப்புறம் வந்து சீனி வரக்காய்ன்னு சொல்லுவாங்க, கொத்தவரங்காய், அதோட விதைகள், அவரை விதைகள், அப்புறம் நெற்பவளம், சோளம், அடினீசியம், பீர்க்கங்காய், பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அதில் வந்து நிறைய விதைகள் இருந்துச்சு. ஒரு வீட்டுக்கு நம்ம தோட்டம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா வகையும் இந்த பேக்கேஜில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாழ்ப்பானை முருங்கையும் ஸோ அந்த பேக்கேஜில் பெரிய பேக்கேஜில் வச்சு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்க கொடுத்ததை வந்து அந்த அன்பான பரிசை வந்து நம்ம வீணாக்காமல் நட்டு வைக்கிறது தானே நல்லது. ஸோ அதனால எல்லாத்தையுமே நட்டு வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் திப்பிலி, அதுக்கப்புறம் வந்து arrow root, ரம்பை. ரம்பை எதுக்கு அப்படின்னா நம்ம நான்வெஜ் ஐட்டம்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தேடினேன், கிடச்சிது.
அதையும் நட்டு வச்சாச்சு. யாழ்ப்பாண முருங்கையும் நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாமே இதில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நல்லா வளர்ந்து வந்தால் தான் என்னென்ன விதைகள்னு தெரியும். சன்ஃப்ளவர் விதைகள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாய், ஸோ அதுதான் இது. சின்ன சின்ன துளிர் விட்டுருக்கு பாருங்களேன், அது காஷ்மீரி மிளகாய். அதுக்கப்புறம் இதில் இருக்கிறது அவரை விதை. இது வந்து அந்த போஸ்ட் கவரில் வந்தது. ஸோ அதை வந்து தேங்காய் தொட்டில் நட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து குழி பறித்து அப்படியே நட்டு வச்சிடலாம், அதுலேருந்து பிரிக்காமல், அந்த தொட்டிலேருந்து பிரிக்காமல். இந்த தொட்டியில் இருக்கிறது வந்து காலிஃப்ளவர். இந்த டப்பாவில் இருக்கிறதும் காலிஃப்ளவர் தான். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு டப்பா இருக்குது, அதில் இருக்கிறது வந்து கேரட். ஃபஸ்ட் டைம் வந்து காலிஃப்ளவர் கேரட்லாம் போட்டு விட்ருக்கேன். எப்படி வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே நிறைய விதைகள் போட்டிருக்கேன். நல்லா வளர்ந்து வரும்போது தான் என்னென்ன விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் மிளகாய் வகைகள், பெரிய பெரிய மிளகாயின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஸோ போட்டு விட்டுருக்கேன். சின்ன சின்னதாக துளிர் விட்டுருக்கு பாருங்களேன். நிறைய விதைகள் இருக்கனால லைட் லைட்டாக ஒன்று ஒன்றா வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த சின்ன செடி வந்து மூணு கவரில் இருக்குது, க்ரோ பேக்கில். அது என்னன்னு தெரியல. அப்புறம் சின்ன சின்னதாக துளிர் விட்டுறதுக்கெல்லாம் அடினீஷியம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து நேற்று பறிச்சுட்டு வந்தேன். மழை பெஞ்சிட்டே இருந்தனால அவுரி, அதுக்கப்புறம் வந்து ஊதா கலர் வெள்ளை கலர் சங்குப்பூ, அதுக்கப்புறம் வந்து திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கிடைக்கவே இல்லை எனக்கு. ஸோ அதையும் பறிச்சுட்டு வந்தேன். ஃபஸ்ட்லாம் நம்ம வீட்டில் இருந்துச்சு, அழிஞ்சு போனதுக்கப்புறம் நம்ம விதை எடுத்து வைக்காதனால இப்போ கிடைக்கிறதில்ல.